Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 9/1/2025 வியாழக்கிழமை, மார்கழி மாதம் 25ஆம் நாள், தசமி திதி மதியம் 12:23 வரை. அதன் பிறகு ஏகாதசி திதி. பரணி நட்சத்திரம் இன்று பகல் 3:07 வரை. இந்த நாளின் ஒரு இனிய சிறப்பு அம்சமாக மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாயின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை நிலைகளில் ஏதேனும் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான பொருள் வரவு, தனலாபம், பணவரவுகளை அடையக்கூடிய நல்லதொரு சிறப்பு மிகுந்த நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு பஞ்சமாதின்னு சொல்லப்படக்கூடிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சூரியன் இன்றைக்கு 9ஆம் இடமான குருவின் வீட்டில் இருக்கிறார். அவருக்கு சனி செவ்வாய் தொடர்புகள், ராகு தொடர்புகள் எதுவும் இல்லாத ஒரு அமைப்பு, மிகச்சிறந்த ஒரு யோக அமைப்பு. பாக்கியங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு அப்படியே மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கின்றன. குறிப்பா வயதானவர்களுக்கு தாத்தா பாட்டி ஆகக்கூடிய பாக்கியம், பிள்ளைகளால நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏன்னா 5ஆம் அதிபதி 9ஆம் வீட்டில் சுப அமைப்புல இருக்கிறார் இல்லையா? இது வரைக்குமே குழந்தைகளுக்கு அது சரியில்லை, இது சரியில்லை, செட்டில் ஆகலை குழந்தைகள், ஒரு வேலை நல்லா அமையலை, தொழில் நல்லா அமையலை, திருமணம் நடக்கலை, நடந்த திருமணத்திலையும் ஏதோ பிரச்சனைகள் இருக்கு, அல்லது புத்திர பாக்கியம் கிடைக்கல, இந்த மாதிரி பிள்ளைகளை பற்றி, பிள்ளைகளுடைய நிலைத்தன்மை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையும். 9ஆம் இடத்துல சூரியன் இருந்தாலே, அதுவும் சுபத்துவமாக இருந்தாலே தந்தை வழி நன்மைகள் ஏற்படக்கூடிய நன்மை அமைப்புகள் உண்டு. பெற்றோர்களுக்கு ஒரு பக்கம் கவலைகள் இருந்தாலும் கூட பிள்ளைகள் அப்பா அம்மா வழியில நல்லவைகளை சாதித்து கொள்ள முடியக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அப்பா இதை கொடுக்கறது, அதை கொடுக்கறது, அல்லது அப்பா வழி சொத்துக்கள்ல இது வரைக்கும் இருந்து வந்த வில்லங்கங்கள் விலகக்கூடிய தன்மை என எல்லாம் ஒரு நிறைவா நல்லவைகளாக நடக்கக்கூடிய ஒரு யோக சுப நாளாக தாங்க அமைஞ்சிருக்கு அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 4ஆம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறார். அம்மா மூலமான மனசு கஷ்டங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பொதுவாகவே அம்மாவை தெய்வத்தை விட மேலாக பார்க்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு தாய் என்கின்ற எண்ணம் வந்தாலே கண்ணு கலங்கும்ன்றதை அடிக்கடி சொல்லுவேன். அந்த அளவுக்கு தாய் மீது பாசம் உள்ள ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு தாயால் ஏதேனும் வருத்தங்கள், ஏதேனும் மன கஷ்டங்கள் வரக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. ஒரு 50 வயசு 60 வயசு தாண்டின அம்மாவை கொண்டவர்கள் எல்லோருமே அவருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. 8இல் சூரியன் மறைந்தாலே நம்முடைய தலைமை பதவி, அதிகாரம் போன்ற அமைப்புகளுக்கு கொஞ்சம் வில்லங்கம் ஏற்படும். ஆகவே மேலதிகாரிகளோடு முரண்படுகின்ற தன்மைகள் இன்றைக்கு கண்டிப்பாக அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இருக்கும். இது இந்த வாரம் முழுவதுமே ஒரு வாரம் 10 நாளைக்கு இந்த மாதிரியான பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதாவது ஏதேனும் ஒரு நிலையில கீழ்நிலையில் இருப்பவர்கள் நமக்கு கட்டுப்படாமல் இருப்பது, நமக்கு மேல்நிலையில் இருக்கிறவங்க சொல்றதை நம்ம கேட்க முடியாம இருக்கிறது போன்ற அமைப்புகள் இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய, அதே நேரத்தில் எல்லாமே கட்டுக்குள் இருக்கக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குதுங்க இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு 7ஆம் இடத்தில் இருக்கிறார். இது ஒரு வலுவான ஒரு யோக அமைப்பு. சூரியன் கேந்திர பலத்தோடு இருந்து ராசியிலே தொடர்பு கொள்றதும் அவரே முயற்சிகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அமைப்பு மிகச்சிறந்த நல்ல அமைப்பாக இந்த அமைப்பை சொல்லலாங்க. தம்பிக்கோ தங்கைக்கோ கல்யாண அமைப்புகள் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறேன், இது வரைக்குமே ஒன்றும் சரியா நடக்கலைங்க, ஒரு திருமண விஷயத்துல தங்கச்சிக்கு இழுத்துக்கிட்டே போகுது என்கின்ற பொறுப்புள்ள அண்ணனாக பொறுப்புள்ள அக்காளாக இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு தம்பி தங்கைகளுடைய மன வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமணம் தான் ஆகலைங்க, ஏற்கனவே திருமணம் ஆகி சிறப்பு ஒரு மாதிரியான கஷ்ட நஷ்டங்கள் இருக்கிறவங்களுக்கு கூட அது சார்ந்த விஷயங்கள்ல தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய, அவைகளில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஆண் பெண் உறவுகளில் ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய தன்மைகள் இருக்கும். ஒரு பெண் தோழி ஆண் தோழர் போன்ற அமைப்புகளில் கடந்த காலங்களில் ஏற்பட்டிருந்த கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே விலகக்கூடிய, நட்புகளுக்கு அப்படியே மிதுன ராசிக்காரர்கள் முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சிறப்பு வாய்ந்த நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு தனாதிபதியும் யோகாதிபதியுமான சூரியன் இன்றைக்கு 6ஆம் இடத்தில் இருக்கிறார். 6ஆம் இடத்துல அவருக்கு மறைவு ஸ்தானம்னு சொல்ல முடியாது, ஏன்னா குருவின் வீட்டில் அவர் இருக்கிறார். பொதுவாகவே உபசய ஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல சூரியனும் சந்திரனும் இருந்தால் அதீதமான நற்பலன்களை தருவார்கள் என்பது ஜோதிட சாஸ்திர விதி. அந்த அமைப்பின் அடிப்படையில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மறைமுகமான தனலாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இன்றைக்கு கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. இது வரைக்கும் எங்கையா நேர்வழியிலேயே எனக்கு காசு கிடைக்கலைங்களே, கடந்த 2 வருஷமா அஷ்டமச்சனியில் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேனே என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இன்றைக்கு ஏதேனும் ஒரு நிலையில எதிரியால் தனம், எதிரியுடைய அடுத்தவருடைய பண வரவுகள் வருவது, இதுவரைக்கும் தடுத்து நிறுத்த வைக்கப்பட்டிருக்கின்ற பண வரவுகள் வர்றது, இந்த வாரம் முழுக்கவே பங்குச்சந்தை, ஷேர்மா, யூக வணிகம் போன்ற அமைப்புகளில் ஓரளவிற்கு நல்ல பணம் வரக்கூடிய அமைப்பு என ஒரு எதிர்பாராத தன லாபம் டக்குன்னு ஒரு திக்குமுக்காடக்கூடிய அளவுக்கு இது நம்ம யோசிக்கவே இல்லையே, டக்குன்னு வந்துருச்சே நமக்கு என்கின்ற மாதிரியாக ஒரு நல்ல பண வரவு கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். 6ஆம் இடத்துல சூரியன் இருப்பது எதிர்ப்புகளை வலுவிழக்க செய்யும் என்பதால் எதிரியும் நண்பனாகக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ரொம்ப நாட்களாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு எதுவும் சரியா பிடி கொடுக்க மாட்டேங்குது என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு இப்போது கையிலேயே எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். அதிர்ஷ்டம் உள்ள நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். எதை செய்தாலும் பெரிய கஷ்டம் சிரமத்தோடு தான் செய்கிறேன், ஒரு இலக்கு வச்சிருக்கிறேன், இதில் தான் செய்யணும், இங்கே தான் போகணும், ஒரு விளையாட்டு வீரராக வேண்டும், ஒரு இராணுவ வீரராக வேண்டும், அல்லது ஒரு அரசியல் சார்ந்த விஷயங்களில் ஜெயிக்கணும், அல்லது அதிகாரமுள்ள நபராக மாற வேண்டும், இன்னும் தொழில் துறைகளில் முன்னேற்றத்தை அடைய வேண்டும், அரசு பதவி தான் கிடைக்கணும், அரசு வேலை தான் கிடைக்கணும், இந்த மாதிரியாக இலக்கு வைத்து செயல்படக்கூடிய இளைய பருவ சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே நீங்கள் நிர்ணயித்த, நீங்கள் எட்ட வேண்டும், அடைய வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய லட்சியத்தை நோக்கி நடைபெறுவதற்கான ஒரு அருமையான ஆரம்ப நாளாக இந்த நாள் அமையுங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு சமீபத்தில் அப்படி ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் வரக்கூடிய அமைப்புகள் எதுவுமே இல்லை. ஆகவே எல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமையும். இந்த வாரத்திற்குள்ளேயே ஏதேனும் ஒரு அதிர்ஷ்ட நிகழ்வுகள் சொந்த வாழ்க்கையில நடந்து அதன் மூலமான முன்னேற்றங்கள் வரக்கூடிய ஒரு சிறப்பு யோக நல்ல நாளுங்க சிம்மத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியான சூரியன் இன்றைக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார். 4ஆம் இடம் சுகஸ்தானம்னு சொல்லுவோம். அதே நேரத்தில் வீடு வாகனம் போன்றவைகளையும் இந்த 4ஆம் இடம் குறிக்கும். அப்போ 4ஆம் இடத்துல போய் இன்றைக்கு விரையாதிபதி உட்கார்ந்துருக்கிறார்னா என்ன நடக்கும்? ஏதேனும் ஒரு நிலையில நம்முடைய சுகத்திற்காக செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு, டிராவல்ஸ்க்காக, அல்லது ஒரு குடும்பத்தோடு ஒரு சுற்றுலா மாதிரி போகிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க, இந்த வாரத்திலே போகணும், இந்த மாதத்திலே போகணும், அதற்கேற்ற மாதிரி ஒரு பட்ஜெட்டை ஒதுக்கி வைக்கணும் என்கின்ற மாதிரி அவரவருடைய தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்றாற் போலவும் வயதுக்கேற்றாற் போலவும் விரயங்கள் இருக்கக்கூடிய நாளாக, வீண் செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சிலருக்கு வண்டி இன்னைக்கு கொஞ்சம் செலவு வைக்கும். அதாவது இப்போ நல்லா தான் ஓடிக்கிட்டு இருந்தது, டக்குன்னு பஞ்சர் ஆயிடுச்சு, அல்லது இந்த இடத்துல இப்படி ஆகிப்போச்சு அப்படி ஆகிப்போச்சு, என்னன்னு தெரியல, நம்ம சக்திக்கு உட்பட்டு 1000மோ 100ஓ 500ஓ 2000மோ இந்த மாதிரியான ஒரு செலவுகள் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. அம்மாவுடைய சொத்துக்கள் அல்லது அம்மாவுடைய டாக்குமெண்ட்டு, அம்மாவுடைய வீடு, இதை வச்சு தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு ஏதாவது மனக்கலக்கம் லேசாக வரும். இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறோமே, பட்ஜெட்டாக பெருசாகவே போட்டுக்கிட்டு இருக்கிறோமே, அகலக்கால் வச்சுட்டோமோ, இதிலிருந்து வெளியே வந்துருவோமா என்பது போன்ற கலக்கங்கள் இருந்தாலும் கூட எதையும் சமாளிக்க முடியக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க கன்னிக்கு எல்லோருக்கும் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சூரியன் இன்றைக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார். வெகு அற்புதமான அமைப்பு இது. அதாவது 11ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல உபசய ஸ்தானத்தில் இருக்கிறது. எதுலையும் ஒரு சக்சஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக இந்த நாள் இருக்குது. வெற்றிக்கு அடையாளம் காட்டக்கூடிய, வெற்றிக்கு ஆதரவுகள் தரக்கூடிய ஒரு நண்பர்களை அல்லது அதற்கான ஆட்களை நீங்க சந்திக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். நம்ம மட்டும் தனியாக நின்று எதையும் சக்ஸஸ் பண்ணிட முடியாதுங்க. ரெண்டு கை தட்டினா தானாங்க சத்தமே கேட்குது. ஒரு கை தட்டும் போது சத்தம் வர்றதில்லை இல்லையா? அப்போ அந்த கூட்டு முயற்சிகள் பலிக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு.
யாரேனும் ஒரு நண்பர் மூலமாக, உறவினர் மூலமாக, சமீபத்தில் தான் பழகுன ஒருவர் மூலமாக உங்களுடைய நீண்டகால முயற்சிகள் இன்றைக்கு சக்சஸுக்கு வரக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு நல்ல அறிமுகம் இன்னைக்கு கிடைக்குங்க. ஒரு வாழ்க்கையில உறவாகவோ நட்பாகவோ தொடர்ந்து வரக்கூடியவர் ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு, அவர் ஒரு வருஷமோ 2 வருஷமோ தான் இருப்பார். சில பேரை பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படித்த காலத்திலிருந்து நம்முடைய அந்திம காலம் வரைக்குமே அவங்க தொடர்ந்து வருவாங்க இல்லையா? இந்த மாதிரி நல்ல நட்புகள் நல்ல உறவுகளாக மாறக்கூடிய ஒரு துணை அமைப்புகள் எல்லாமே இப்போது அறிமுகம் ஆகக்கூடிய இது ஒரு வாரத்திற்குள்ள நடக்கக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியாகிய சூரியன் இன்றைக்கு 2ஆம் வீடு என்று சொல்லப்படக்கூடிய குருவின் தன வீட்டில் இருக்கிறார். ஒரு சிறப்பான நல்ல நாள்னு சொல்லுவேன். அதாவது ஜீவனத்தின் மூலமாக பணம் வரக்கூடிய யோக நாள். ஜீவனத்துல தானங்க வரும். ஆனா எத்தனை பேருக்கு பணம் வருது? எல்லாமே ஒரு உருட்டல் புரட்டல்ல கஷ்ட நஷ்டத்துல இருக்கிறோம் இல்லையா? வேலைக்கு போனாலும் சம்பளம் வராதவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரியான பண கஷ்டம் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற எந்த துறையில் இருக்கிறீர்களோ அந்த துறை இனிமேல் கை கொடுக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையும். வாக்குஸ்தானத்துல வந்து இன்றைக்கு ஜீவனாதிபதி இருக்கிறார் இல்லையா? பேசி பிழைப்பவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடியவர்கள், புனிதமான ஆசிரிய பணியை செய்யக்கூடியவர்கள், அடுத்தவர்களை காப்பாற்றக்கூடிய உயரிய துறையான வழக்கறிஞர் துறைகளில் இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள், திருப்பு முனைகள்னு சொல்லுவேன். ஒரு வருமானம் வர்றதற்கான பேசிக்கான சில அமைப்புகள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குங்க. தனலாபம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. தந்தை வழி உறவினர்கள்ட்ட இதுவரைக்குமே கொஞ்சம் முறப்பாக ஒரு கஷ்ட நஷ்டத்தோடு இருந்தவங்க எல்லாருக்குமே சுமூகமான தீர்வுகள் ஏற்படக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதினு சொல்லப்படக்கூடிய சகலத்தையும் தர கடமைப்பட்ட சூரியன் இன்றைக்கு ராசியில் இருக்கிறார். பொதுவாகவே சூரியன் ராசியில் இருப்பது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட ஒரு மாதிரி தலைவலி போன்ற அமைப்புகளை கொடுக்கும் என்று சொல்லப்பட்டாலும் கூட தனுசு வீடு வந்து குருவின் வீடுனால சூரியன் கெடுதல்களை செய்யாத ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு என்ன கிடைக்கணும்னு, எந்த வழியில போகணும் என்கின்ற அமைப்புகள் தீர்மானிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சில விஷயத்துல இன்னைக்கு ஒரு தெளிவான முடிவு எடுப்பீங்க. கயிறா பாம்பான்னு அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா? இருட்டில் ஒரு காட்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்கும்போது ஒருத்தருக்கு வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு எதிரில் வந்து ஒரு பாம்பு கிடக்கிற மாதிரி இருந்ததாம். ஒரு பக்கம் பார்த்தா அது கயிறு மாதிரியும் தெரிஞ்சதா, இன்னொரு பக்கம் பார்த்தா பாம்பு மாதிரியும் இருக்குதான். கயிறுன்னு சொல்லிட்டு அதை நம்ம தாண்டவும் முடியாது, பாம்புன்னு சொல்லிட்டு அதை வந்து மிதிக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிராமங்களில் பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி இன்றைக்கு குழப்பமான அமைப்புகளில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு தெளிவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பாக்கியாதிபதி இன்றைக்கு ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சூழல் பணம் வருவதற்கு ஏதுவான சூழல் என்பதால பணவரவுகளுக்கு தடை இல்லாத ஒரு நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம்னு சொல்லப்படக்கூடிய 8, 12ஆம் இடங்கள் தொடர்பில் உள்ளக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. 8ஆம் அதிபதி இன்றைக்கு 12ஆம் வீட்டில் மறைஞ்சிருக்கிறார். பொதுவாகவே 8, 12ஆம் இடங்கள் இந்த மாதிரி தொடர்பு வந்துட்டாலே பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகள் அல்லது ஏதேனும் ஒரு நிலையில எதிர்பாராத பண வரவுன்னு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ரொம்ப நாளா இவர்கிட்ட இருந்து காசை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஒரு இடத்துல கொடுத்து வச்சிருந்தேன் அல்லது சும்மா ஹெல்ப் பண்ணேன் ஆனா போய் மாட்டிக்கிச்சு, இந்த மாதிரி தேவையற்ற விதத்துல ஏன்டா இதை செஞ்சோமோ, ஏன்டா இதை கொடுத்தோமோ, ஏன்டா அந்த மனுஷன்ட்ட இப்படி பேசணுமோ அப்படின்ற மாதிரி சில சிக்கல்கள் வரும் இல்லையா? அந்த சிக்கல்கள் எல்லாமே தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. 8ஆம் அதிபதி இன்றைக்கு 12ஆம் வீட்டில் குருவின் வீட்டில் சுப அமைப்பில் இருக்கனால வீண் விரயங்கள் தடுத்து நிறுத்தப்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். தேவையில்லாமல் ஒரு வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், தேவையில்லாமல் மாதம் மாதம் இந்த செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், ஒரு மருத்துவ செலவுகள் தேவையில்லாமல் ஆகிக்கொண்டு இருக்கிறது. ஒன்று அம்மாவுக்கு வருது, அப்பாவுக்கு வருது, டக்குன்னு கணவன் மனைவிக்கு வந்துடுது, டக்குன்னு குழந்தைங்க கூட திடீர்னு 1000 2000 செலவாகி போகுது. இந்த மாதிரியான அசுப செலவுகள் எல்லாம் நிற்கக்கூடிய நல்ல நாளுங்க மகரத்திற்கு இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு 7ஆம் அதிபதியான கலத்திர ஸ்தானாதிபதினு சொல்லப்படக்கூடிய கணவன் மனைவி உறவினர்கள் நண்பர்களை குறிக்கக்கூடிய சூரியன் இன்றைக்கு லாபம் என்று சொல்லப்படக்கூடிய 11ஆம் இடத்துல வலிமையான அமைப்புல இருக்கிறார். சூரியன் கிட்டத்தட்ட ஒரு 4 மாசம் தாங்க, 12 மாசத்துல, ஒரு வருஷத்துக்கு 12 மாசம் இல்லையா, இந்த 4 மாசம் 4 ராசிகள்ல தான் உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய அமைப்புகள்ல இருப்பார். அது இப்போ ஒண்ணு. 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது என்பது ஜென்மச்சனியின் ஆதிக்கத்தில் கடுமையான கவலை அமைப்புகளில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரு அமைப்பு. ஏதேனும் ஒரு நிலையில உறவுகளால் நட்புகளால் நல்ல லாபங்கள் வரக்கூடிய தன்மை. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு, இன்னும் ஒரு 2 வாரத்திற்கு அந்த பலன் அப்படியே நடக்கும். கணவன் மனைவி ஒருவர் ஒருவர் நல்ல விதமாக புரிஞ்சுக்கிட்டு குடும்பத்திற்காக என்ன பண்ணணும், இப்போ இருக்கிற சிக்கல்களை தீர்ப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது மாதிரியான ஒருவருக்கொருவர் இணக்கமாக இருந்து இப்போதைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சமீபத்தில் தோல்விகளை மட்டுமே கண்டு கொண்டிருந்த அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் இன்னும் ஒரு வாரத்தில் கடந்த கால தவறுகளிலிருந்து நீங்களே சில பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வெற்றிகள் அடைவதற்கான ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய, ஆயத்தங்கள் என்று சொல்லப்படக்கூடிய தயாரிப்புகள் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதியான சாதகமற்ற தன்மைகளை கொடுக்கக்கூடிய சூரியன் இன்றைக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். சூரியன் 10ஆம் இடத்தில் இருப்பது என்பது ஒரு சகல அமைப்புகளையும் ஒரு நிவர்த்தியை நிவாரணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதுவரைக்குமே ஒரு நிலையில ஒரு மேனேஜர் ஆகணும், பதவி கிடைக்கணும், பட்டம் கிடைக்கணும், இந்த மாதிரி வேலை குறிப்பிட்ட இடத்துல தான் வேலை கிடைக்கணும் என்கின்ற மாதிரியாக ஒரு அலைஞ்சு தெரிஞ்சு கொண்டிருந்த இளைய பருவத்தினர் எல்லோருக்குமே இந்த வாரத்திலேயே நீங்கள் நினைத்த நல்ல இடத்தில் வேலை கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும்.
அரசு பதவிக்கு எழுதி கொண்டிருக்கின்ற குரூப் 1 எழுதுறேன், குரூப் 2 எழுதுறேன், ஏதாவது ஒரு அரசு வேலைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், ஏற்கனவே 2 அட்டம்ப்ட் 3 அட்டம்ப்ட் போயிடுச்சு, இப்போ மறுபடியும் கடுமையான முயற்சிகளை கொண்டிருக்கிறேன் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய இளைய பருவ அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் இந்த வாரத்திலிருந்தே நீங்கள் நினைப்பதற்கான அத்தனை அமைப்போடும் சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு நல்ல யோக ஆரம்ப நாளாக இந்த நாள் அமையும். 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுன்றது வியாபாரம், தொழில் போன்றவைகளை மிகப்பெரிய நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆகவே மீனராசிக்கார வியாபார பெருமக்கள் அனைவருக்குமே நல்ல லாபங்கள் இந்த வாரம் முழுக்கவே இருக்கக்கூடிய ஒரு சுப செலவுகளற்ற நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து 2025ஆம் ஆண்டு கன்னி ராசிக்கு என்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக மேஷம் முதல் சிம்மம் வரையிலான 5 ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்த்துட்ட நிலைமையில இன்றைக்கு 6வது ராசின்னு சொல்லப்படக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த 9 நாளாச்சு இந்த பிறந்து 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கு பார்க்கலாம். பொதுவாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு பிறந்திருக்கின்ற இந்த புத்தாண்டு அப்படி ஒன்றும் பெரிய கெடுபலன்களை செய்யக்கூடிய ஆண்டாக கண்டிப்பாக இல்லை என்பதுதான் உண்மை. நல்ல நிலைமையிலே இந்த ஆண்டு பிறந்திருக்குன்னு சொல்லலாம். அதிலும் பொதுவாக 11ஆம் இடத்திலையும் 10ஆம் இடத்திலையும் ஜூன் மாதம் வரைக்குமே செவ்வாய் நீச்ச நிலைமையில இருக்கிறது ஒரு கொடுத்து வைத்த ஒரு அமைப்பாகவே கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே சொல்ல முடியும். என்னங்க அப்படி அப்படின்னு சொன்னா, எதிரி கிரகமான செவ்வாய் வலுவிழந்து 10, 11ஆம் இடங்களில் இருப்பது என்பது கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல யோக பலனை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த பாருங்க, நம்ம நல்லா இல்லைன்னா கூட எதிரி நல்லா இல்லைன்னா நமக்கு அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தானுங்களே. எதிர்த்த வீட்டில் ஒருத்தர் இருக்கிறாரு, எப்போவுமே நமக்கு ஆகாதவர், நம்ம எப்போவுமே கண்குத்தி பாம்பு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் வீட்டில் கொஞ்சம் கஷ்டங்க, அவர் கொஞ்சம் பண விஷயத்தில் கொஞ்சம் கம்மியாக போயிட்டாருங்க, ஒரு மாதிரி பலம் இல்லாமல் போயிட்டார் அப்படின்னு சொன்னால் தன்னைத்தானே காப்பாற்றி கொள்ளக்கூடிய அளவிற்கு எதிரி இருக்கக்கூடிய அளவில் அவர் நம்மளை பற்றி சிந்திக்காம அவருடைய சர்வைவலை பற்றி யோசனை பண்ணுவார்ல, அந்த மாதிரியான அமைப்புகள் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. எதிர்ப்புகள் வலுவிழக்கக்கூடிய அமைப்பு, கடன் நோய் தொல்லைகள் கட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஐயா சனி 7ஆம் இடத்திற்கு இந்த வருஷத்துல மாறுறாரு, கண்டக சனின்றதுனால அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோன்னு ஏதாவது பயமா இருக்கே. நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் பயப்பட தேவையில்லை. சனி 7ஆம் இடத்திற்கு போனாலும் இப்போது 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு ஜூன் மாதமே 6வது வீட்டுக்கு வந்து விடுகிறார். ஆக 6ஆம் வீட்டிற்கு வரக்கூடிய ராகு இப்போது இருக்கக்கூடிய ஒரு பொருளாதார அமைப்புகள் ஒரு நல்ல நிலைமையில அப்படியே தான் கண்டினியூவா கொண்டு போவாரே தவிர பெரிய அளவில் சோதனைகள் எதுவும் கொடுக்கக்கூடிய வருடமாக 2025ஆம் ஆண்டு கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்காது.
10இல் வரக்கூடிய குரு பதவியை பறிச்சிடுவாரோ, மே மாதம் 14ஆம் தேதி 10ஆம் இடத்திற்கு குரு மாறுகிறாரே, இருக்கிற வேலையில் ஏதாவது பிரச்சனைகள் வந்துருமோ, தொழில் அமைப்புகள் எதனா சிக்கல்கள் வந்துருமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்குதுங்க ஐயா அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு யோசனை பண்ணீங்கன்னு பார்த்தா 10இல் இருக்கக்கூடிய குரு பதவியை பறிப்பார் என்பது உண்மைதான். என்ன ஒன்று, சிறிய பதவியை பறிச்சுட்டு பெரிய பதவியை கொடுப்பாருங்க. கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ப்ரொமோஷன் போன்றவைகள் பெரிய பதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த 10ஆம் இடத்துல அருமையான யோகா அமைப்புல, அதாவது உங்களுடைய ராசிநாதனாகிய புதனுடைய இன்னொருடைய வீட்டிலேயே போய் 10ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிற குருனால கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஆக குடும்பத்துல எல்லா நிலைமைகள்லையும் நல்லதுகள் நடக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மை, வேலை தொழில் அமைப்புகளில் இது வரைக்கும் ஸ்டாண்டர்ட் ஆகாதவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஸ்டாண்டர்டு நிலைத்தன்மை கிடைக்கக்கூடிய அமைப்பு, கடன் நோய் வம்பு வழக்கு போன்ற அமைப்புகளில் கொஞ்சம் சங்கடப்பட்டு கொண்டிருந்தவர்கள், ஒரு தெரியாதனமாக ஒரு கடனை வாங்கிட்டேன், வீட்டு கடன் இப்படி இருக்குது, அந்த கடன் இப்படி இருக்குது, இந்த கடன் இப்படி இருக்குன்ட்டு ஒரு மாதிரியான கலக்க உணர்வுகளோடு இருக்கக்கூடியவர்களுக்கு அனைத்தும் சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை. முதல் 6 மாதங்கள்லேயே, அதாவது ஜூன் மாதம் வரைக்குமே 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் தயவினால் கடந்த கால சோதனைகள்ல இருந்து வெளியே வரக்கூடிய தன்மைகள், பங்காளி சண்டைகள், கோர்ட்ல இருக்கக்கூடிய சட்டப்பூர்வமான ஒரு மாதிரியான கோர்ட்டு காவல்துறை போன்ற கேஸ் அமைப்புல உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வருவது, உங்களுக்கு நிறைவாக அனைத்தும் நடக்கக்கூடியது என எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாகவே 2025ஆம் ஆண்டு கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. அடுத்து துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இந்த 2025 இருக்கும் என்பதை நாளைக்கு பார்க்கலாங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் 2025ஆம் ஆண்டு கன்னிராசிக்கு என்ன பலன்களை தரும் என்பதையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.